அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஏன் படிக்க வேண்டும், படிப்பினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை குறித்த பதிவைத்தான் இன்றைக்கு நாம் காணொளியாக காண இருக்கின்றோம். இந்த காணொளியினுடைய நோக்கம் என்ன என்று பார்த்தால், சமீப காலமாக மாணவர்களினுடைய மனநிலையில் ஏதோ ஒரு விதமான சுணக்கம் ஏற்படுகிறது, படிப்பின் மீது ஆர்வம் குறைகிறது. இது ஒரு நான் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் மாணவர்களினுடைய மனநிலையை ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில், அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், கொரோனாவிற்கு பிறகு படிக்க வரக்கூடிய மாணவர்களுக்கு எழுதுவது என்பதும் படிப்பது என்பதும் சற்று கடினமாகவே தெரிகிறது. இப்படியான மனநிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காணொளி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த காணொளியை பதிவிட விரும்பினேன். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். அன்புக்குரிய மாணவர்களே, நிறைய பேர் இன்னைக்கு பத்தாவது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிவிட்டு அடுத்து நம்ம பாஸ் பண்ணா படிக்க போறோமா அல்லது படிப்பை நிறுத்த போறோமா அப்படிங்கிற குழப்பத்தோட இருப்பீங்க. தயவு செய்து படிப்பிற்கு முற்றுக்கட்டை போட்டு விடாதீர்கள். ஏன் போட்டு விடாதீர்கள் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு படிப்பு ஒன்று மட்டும்தான் கடைசி காலம் வரை கை கொடுக்கும் என்பதை முதலில் நீங்கள் ஆழ மனதில் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப ஏன் நமக்கு வந்து இந்த படிப்புல ஆர்வம் குறையுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப பின்வரக்கூடிய சில கருத்துக்களின் அடிப்படையில் உங்க உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். அதாவது ரெண்டு காரணத்தை நீங்க முழுமையா முதல்ல புரிஞ்சுக்கணும். படிப்பின் மீது நமக்கு ஆர்வம் வரணும், நம்மளும் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இரண்டு விஷயங்களை நீங்க முழுவதுமாக புரிந்து கொண்டாலே கண்டிப்பாக உங்களுக்கு படிப்பின் மீது தாராளமாக ஆர்வம் வருங்க. என்ன அது? எல்லாரும் சேர்றாங்க, நம்மளும் போய் கல்லூரியில சேர்றோம்னு இல்லாம, சேர்ந்து விட்ட பிறகு நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது நம்மளுடைய பெற்றோர்கள் தான். பெற்றோர்களினுடைய நிலை நினைவிற்கு வந்தாலே, அவர்களுடைய கனவு, அவர்களுடைய லட்சியம், அவர்கள் நம் மீது வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கனவு, மிகப்பெரிய லட்சியம் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டாலே கட்டாயம் உங்களுக்கு படிப்பின் மீது ஆர்வம் வந்துவிடும். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, பெற்றோர்களினுடைய நிலையை உணர்ந்து கொண்டாலே படிப்பின் மீது ஆர்வம் வரும்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு படிப்பிற்கும் வகுப்பிற்கும் முழு முதல் காரணமாக இருப்பது ஆசிரியருக்கு முன்பாக பெற்றோர்கள் தான். ஏனென்றால் அவர்களுடைய இரத்த துளிகளும் வியர்வை துளிகளும் தான் காசாக்கி நம்ம இன்னைக்கு போய் ஒரு கல்லூரியிலோ அல்லது ஒரு தனியார் பள்ளிகளிலோ சேர்வதற்கு அல்லது அரசாங்க பள்ளியில் சேர்வதற்கு கூட நமக்கு பணம் தேவைப்படுகிறது. அப்ப அந்த பணம் பெறுவதற்கு அவர்களுடைய இரத்த துளிகள் வியர்வை துளிகளை சிந்தி தான் நமக்கு பணமாக்கி நம்மளை வந்து படிக்க வைக்கிறாங்க. அப்போ அவங்க எந்த நிலையில் எல்லாருமே நல்ல ஒரு அரசாங்க வேலையிலோ அல்லது பேரும் புகழோடு இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இருந்து எல்லாருமே படிக்கிறது கிடையாது. பல வேலைகள்ல இருக்கிறாங்க பெற்றோர்கள். கட்டிட தொழிலாளியாக, வீட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக, ஆஹ் சுத்த தெருவை சுத்தம் செய்யக்கூடியவர்களாக, இப்படியான மாணவர்களும் படிக்கக்கூடிய காரணத்தால் நம்ம அப்பா அம்மா என்ன நிலையில் இருந்து நம்மை படிக்க வைக்கிறார்கள் என்ற நிலையை உணர்ந்தாலே நமக்கு படிப்பின் மீது ஆர்வம் வந்துவிடும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், படிப்பினுடைய முக்கியத்துவம் தெரியணும் நமக்கு. பெற்றோரினுடைய நிலை தெரிவதை போல படிப்பினுடைய முக்கியத்துவம் தெரியணும். நம்ம ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிற காரணத்தை தெரிந்து கொண்டாலே உங்களுக்கு அந்த படிப்பின் மீது ஆர்வம் கட்டாயம் வந்துவிடும். அப்ப அந்த படிப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, அதை குறித்து தான் இந்த காணொளியில் நான் உங்களுக்கு விரிவாக பேச விரும்புகிறேன். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவதாக, படிப்பதால் ஏன் நாம் படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, படித்தால் தன் நிலையில் இருந்து தன்னை மேம்படுத்தி கொள்ள முடியும். நீ எந்த நிலையில் இருக்கின்றாயோ அந்த நிலையில் இருந்து உன்னை உயர்த்தி கொள்வதற்கு, மேலும் மேலும் உயர்த்தி கொள்வதற்கு உனக்கு கல்வி ஒன்றுதான் கை கொடுக்கும். கல்வி மிக மிக அவசியமான ஒன்று. அது பேரளவிலும் சரி, பொருளாதார அளவிலும் சரி, புகழ் அளவிலும் சரி, பதவியிலும் சரி, அந்தஸ்திலும் சரி, நீ மேன்மேலும் தன்னை உயர்த்தி கொண்டே செல்ல வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு கட்டாயம் கல்வி அவசியம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதை வந்து நமக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்மளுடைய பேரறிஞன் பிளேட்டோ, தத்துவ ஞானிகள் லிஸ்ட்ல பத்து பேர்ல அடையாளம் காணக்கூடியவர், முதலில் இறைவனையே பார்த்து கேள்வி கேட்டவர் பேரறிஞன் பிளேட்டோ. அவரு சொல்றாரு, படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல். அப்போ இத சொன்னவர் சாதாரணமானவர் கிடையாது, மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு தத்துவ ஞானி. அவருடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வருகிறது, பிறக்காம படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றால் அப்ப படிப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, படிப்பினுடைய மகத்துவம் என்ன, படிப்பினுடைய அவசியம் என்ன என்பதை உணர்த்துவதற்கு இந்த ஒற்றை வரி போதும். நீ பிறக்காமலே இருந்துக்கலாம் படிக்கலன்னா அப்படிங்கிறாருன்னா, அப்ப படிப்பு பிறப்பை காட்டிலும் உயர்வானது என்ற கருத்து அதன் வழியாக தெரிய வருகிறது.
அதே போல நெல்சன் மண்டேலா, அவரை கேட்டீங்கன்னா நெல்சன் மண்டேலா என்ன சொல்றாரு, ஒரு நாட்டினுடைய ஆளுமைக்கு மிகப்பெரிய ஆயுதம் எது என்று கேட்டால், ஒரு நாட்டை புரட்டி போட வேண்டுமா, ஒரு நாட்டை பொருளாதார அளவுல எல்லா நிலையில் இருந்து ஒரு நாட்டை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு மிகப்பெரிய ஆயுதம் கல்வி ஒன்றுதான் அப்படின்னு சொல்றாரு நெல்சன் மண்டேலா. அதே போல நம்மளுடைய காந்தி, மகாத்மா காந்தி என்ன சொல்வாரு, பெற்ற தாய்தனை கைவிட்டாலும் கற்ற கல்வி ஒருபோதும் நம்மை கைவிடாது என்கிறார் மகாத்மா காந்தி. அப்போ இவர்களுடைய மேற்கோள் வரிகளை எல்லாம் நாம் படிக்கின்ற பொழுது, உள்வாங்குகின்ற பொழுது படிப்பின் மீது ஒரு ஆர்வம் பிறக்கும். ஏன் இப்படியெல்லாம் சொல்றாங்க, இவங்கெல்லாம் மிக பெரும் சாதனைகளை செய்தவர்கள், அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய கூற்றுகள். அப்ப இது எப்படி தெரியும் நமக்கு? படித்தால்தான் தெரியும். அததான் சொன்ன, தன் நிலையிலிருந்து தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு கல்வி அவசியம் என்று. சரி, இது இவர்கள் மேநாட்டு அறிஞர்கள் எல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், நம்மளுடைய இலக்கியங்கள் என்ன சொல்லுது படிப்பை குறித்து அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய நறுந்தொகையில அதிவீர ராம பாண்டியர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேங்கிறாரு. பிச்சை எடுத்தாவது நீ படிப்ப கத்துக்கோ, படிச்சிரு. உனக்கு பொருளாதார வசதியே இல்லை அப்படின்னா கூட போய் பிச்சை எடு, அதுக்காக படிக்கிறதுக்காக பிச்சை எடுக்கிறது தவறே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாட்டினுடைய மன்னன், மன்னனாக இருந்தவர் அதிவீர ராம பாண்டியர், அவரு சொல்றாரு பிச்சை எடுத்தாவது படிச்சிரு. அப்ப படிப்பினுடைய மகத்துவம் எப்படியானது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இப்படிப்பட்ட கல்வியை நம்ம புறநானூறு பக்கம் வரலாற்று கருவூலம்னு சொல்றோம், வரலாற்று பெட்டகம்னு சொல்றோம், களஞ்சியம்னு சொல்றோம், தமிழ் இலக்கிய கருவூலம்னு சொல்றோம் புறநானூறு. அப்படிப்பட்ட புறநானூறுல கல்வி குறித்து ஏராளமான வரிகள் இருக்கிறது. அதில் ஓரிரண்டு வரி வரிகளை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதுல நம்மளுடைய புறநானூற்றுல என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உற்றுளி உதவியும் உருவொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே. குருவுக்கு தேவையான உதவிகள் செய்தோம், அவருக்கு பொருள் கொடுத்தோம், அவரோடு சிறிதும் பிணக்கில்லாமல் கோபம் இல்லாமல் நீ நல்ல முறையில் அவர் கிட்ட இருக்கக்கூடிய கல்வியை நீ கத்துக்கோ. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே என்கிறது புறநானூறு. அதே போல கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இது கொன்றைவேந்தன் சொல்லுது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் எது ரொம்ப முக்கியமானது, உண்மைத்துவம் வாய்ந்தது என்றால் கல்வி ஒன்று மட்டும்தான்.
கல்வி ஒன்று மட்டும்தான் உண்மையான பொருள் என்று நாம் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் எது வேணா எந்த நேரம் வேணாலும் மாறும். இன்னைக்கு நம்ம பத்து கோடிக்கு அதிபதியா இருக்கிறோம்னா அது எந்த கனப்பொழுதுல நம்ம விட்டு நீங்குன்றது தெரியாது. ஆனால் கல்வி ஒருபோதும் என்ன பண்ணாது, நம்மை விட்டு நீங்காது. அதனால உண்மையான பொருள் எது என்று கேட்டால் கல்வி ஒன்றுதான். அப்போ கல்விக்கு எந்தெந்த இடங்கள் எல்லாம் நமக்கு அழுத்தம் பெறுகிறது என்பதை நீங்கள் உற்று நோக்க வேண்டும். நம்ம சாதாரணமா ஒரு பஸ்ல போறோம் அப்படின்னா கூட யாரோ நம்மளுடைய உறவுக்காரங்களோ அல்லது முன்பின் பார்த்தவர்களோ என்ன கேட்பாங்க, நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்தித்த பிறகு பக்கத்துல உட்கார்ற சமயத்துல கூட கேட்பாங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு பொருள் வச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட எவ்வளவு செல்வம் இருக்குது. இதை கேட்கறது இல்ல, பையன் என்ன படிக்கிறான், பொண்ணு என்ன படிக்கிறா, இதை தான் கேட்கிறாங்க. அப்ப சாதாரண ஒரு பொதுமக்கள் மத்தியில் கூட கல்விக்கு எந்த அளவில் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்து படிப்பின் மீது ஆர்வத்தை செலுத்த வேண்டும். அதன் பிறகு ஆஹ் நம்ம ஔவையார் பக்கம் வாங்களேன், கல்வி கரையில இப்படிப்பட்ட கல்விக்கு கரையே இல்லையா. நம்ம படிக்கக்கூடியவங்களுக்கு தான் ஆஹ் ஆயுட்காலம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில. அதுக்கு கல்விக்கு கரையே கிடையாது. நம்ம ஆயுட்காலம் அதுக்கு முன்னாடியே முடிஞ்சு போகுது. அப்ப கரை இல்லாத இருக்கக்கூடியதுதான். அதுக்கு நம்ம ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ள அடக்கி விட முடியாது. கல்வி என்பது க கடல் போன்றது, கரை இல்லாதது. அப்படியான கல்வியை நம்ம பிச்சை எடுத்தாவது கத்து கத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க அதையும் நினைவில் நிறுத்த வேண்டும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இவ்வளோ சிறப்போடு இருக்கக்கூடிய கல்வியை குறித்து அடுத்து ஒரு விவேக சிந்தாமணி அற்புதமான ஒரு வரிகளை சொல்லியிருக்கு. வெள்ளத்தால் அழியாது, வெந்தழலால் வேகாது, வேந்தனால் கொல்லவும் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாத ஒரே செல்வம் கல்விதாங்க. இது என்ன விவேக சிந்தாமணி குறிப்பிடுகிறது. ஒரு பத்து கிலோ நகை நான் போட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு பத்து பவுன் நகை போட்டிருந்தேன்னா அப்படி நான் வெளியே வந்து நிம்மதியா போக முடியாது. போயிட்டு அப்படி என்னுடைய நகைக்காக என்ன என்னுடைய உயிருக்கே கூட ஆபத்து நேரிடலாம். அப்ப அந்த நகையை களவாடலாம், திருடனால களவாடப்படலாம். ஆனா எனக்கு உள்ள இருக்கக்கூடிய நகையை தான் கட களவாட முடியுமே தவிர எனக்குள்ள இருக்கக்கூடிய நான் படித்த கல்வியினால் பெற்றிருக்கக்கூடிய அறிவை ஒருபோதும் எவராலும் திருடிவிட முடியாது. அததான் நம்மளுடைய விவேக சிந்தாமணி ரொம்ப அற்புதமா சொல்லுது. வெள்ளத்தால் அழியாது, நான் பெற்றிருக்கக்கூடிய அறிவை ஒருபோதும் வெள்ளம் கூட அடிச்சிட்டு போக முடியாது. வெந்தழலால் வேகாது, நெருப்பால அது வேகாது. வேந்தனால் கொல்லவும் முடியாது, பகைவரை தான் போய் கொல்ல முடியும். என்னுடைய அறிவை ஒருபோதும் அவரால் கொல்ல முடியாது.
கொடுக்க கொடுக்க வளருமே தவிர ஒருபோதும் குறையாது. இப்ப எனக்கு என்கிட்ட இருக்கக்கூடிய கற்றலை உனக்கு நான் பரிமாறுகின்ற பொழுது என்னுடைய அறிவு மேலும் ஆழப்படுமே ஒழிய அகலப்படுமே ஒழிய அது ஒருபோதும் மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற போது குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. மற்றது பொண்ணு, பொருள், நிலம் இதெல்லாம் கொடுக்க கொடுக்க குறையும். ஆனால் கொடுத்தாலும் குறையாத வளரக்கூடிய ஒரே செல்வம் உண்டென்றால் அது கல்வி செல்வம் மட்டும்தாங்க. அப்படியான கல்வியை நாம் எவ்வாறு எப்பாடுபட்டு நாம் படிக்க வேண்டும் என்பதை மாணவர்களாகிய நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நம்ம திருக்குறளே கூட என்ன சொல்லுது? கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மாடு என்றால் செல்வம். ஒருத்தன் கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்திலே மிகச்சிறந்த செல்வம், தலையாய செல்வம் கல்வி ஒன்றுதான் என்று உலகமே போற்றக்கூடிய உலக பொதுமுறை என்று தூக்கி கொண்டாடக்கூடிய திருக்குறளும் அதை தான் வலியுறுத்துகிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, இது போன்ற வரிகளை எல்லாம் நாம் வாசிக்கின்ற பொழுது, உற்று நோக்குகின்ற பொழுது படிப்பின் மீது தன்னை அறியாமலே ஒரு ஆர்வம் நமக்கு பிறக்கும். ஒரு வீட்டுல ஆஹ் உறவுக்காரவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள்ல நீ தான் கொஞ்சம் நல்லா படிச்சிருக்கிறன்னா உங்ககிட்ட அவங்க பேசக்கூடிய விதமே வேறாக இருக்கும். அது உறவினர்கள் மத்தியிலே அப்படின்னா ஊர்லயும் சரி நாட்டிலையும் சரி எல்லா இடங்களையுமே படித்தவர்களுக்கென்று ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் கட்டாயம் இருக்கும். அப்படியான கல்விக்கு நாம் ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மறுக்கிறோம்? இதை சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து நான் இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேல சொன்னேன்னா, இப்படியாக ரொம்ப ஆத்மார்த்தமாக ஆஹ் ரொம்ப அழுத்தமாக கல்வியினுடைய மகத்துவத்தை மேநாட்டு அறிஞர்களும் சரி, நம்மளுடைய இலக்கியங்களும் சரி, திருக்குறளும் சரி இவ்வாறெல்லாம் புகழ்ந்து பேசுகிறதே, அந்த கல்வியை படித்தால் என்ன நடக்கும், படிக்கவில்லையானால் என்ன நடக்கும் என்கிறதை நீங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நான் முதல்ல படிக்கலன்னா என்ன நடக்கும்ன்றத நான் ரொம்ப ஆழமா சொல்றேன். இந்த இடத்துல நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஆஹ் அதாவது பிறப்போர் அன்ன உடன் வயிற்றுள்ளும் தாயின் மனமும் திரியும். இது ஒரு புறநானூற்று பாடல். நான் உங்களுக்கு தேவையான அந்த வரிகளை மட்டும் சுட்டி காட்டுறேன். ஒரு அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு குழந்தையில இளையவன் படிச்சிருக்கிறான், முதியவன் படிக்கல, மூத்தவன் படிக்கல அப்படின்னா இயல்பாவே அந்த அம்மாவினுடைய பாசம் என்பது இளைய குழந்தையின் மீது சென்று விடுமாம். ஏன் அப்படின்னா அம்மா அம்மாவை கிட்ட போயிட்டு இந்த ரெண்டு குழந்தைய நிக்க வச்சு இந்த ரெண்டு குழந்தையில உனக்கு எந்த குழந்தைமா வேணும்னு கேட்டா அம்மா என்ன சொல்லுவாங்க? எனக்கு ரெண்டு குழந்தையும் தான் வேணும், ரெண்டு குழந்தையும் ரெண்டு கண் போலன்னு தான் சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட கொடூரமான தாயாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட தாய் கூட என்ன பண்ணுவாளாம், இந்த கல்வி என்று வருகின்ற பொழுது, அறிவு என்று வருகின்ற பொழுது, எந்த பையன் படித்திருக்கின்றானோ அந்த பையன் மீது இயல்பாகவே பாசம் வந்துவிடும் என்று நான் சொல்லல, புறநானூறு பேசுகிறது.
இவ்வளவு ஏங்க இது வீட்டுல நடக்கிறது தானேங்க. இப்ப வீட்டுல வந்து ரெண்டு குழந்தையில ஒரு பையன் படிச்சிருக்கிறான், ஒரு பையன் படிக்கல. வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைக்கு திருமண ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்கன்னா, இளையவன் படிச்சுட்டு வெளிநாட்டுல இருக்கிறான், அமெரிக்காவுக்கு போயிருக்கிறான் அப்படின்னா திடீர்னு ஒரு மாப்பிள்ளை பார்க்க தருணம் வந்துருச்சு, முடிவு எடுக்க மாட்டாங்க உடனே. ஏன்னா இளையவன் அமெரிக்காவில இருக்கிறான், அவன் வந்தாதான் அவனை கேட்டு சொல்றோம். மூத்த பிள்ளை வீட்டுல இருக்குங்க, அவனை கேட்டு முடிவு பண்ணலாம்ல, பண்ண மாட்டோம். ஏன்? இவன் வந்து அறிவு இல்லாம ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் அறிவு சார்ந்தவன், அவன் எடுத்த முடிவு கரெக்டா இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களினுடைய இடத்திலே இந்த மாதிரியான கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்றால், படித்த பிள்ளையை ஒரு மாதிரியாகவும் படிக்காத பிள்ளையை ஒரு மாதிரியாகவும் எண்ணுகின்ற மனோபாவம் வீட்டிலேயே தொடங்குகிறது என்றால் அது நாட்டில் தொடங்குவதற்கு என்ன தயக்கம் இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே அம்மாவின் மனம் கூட படிக்கவில்லை என்றால் மாறிவிடுமா? அன்புக்குரிய மாணவர்களே, நண்பர்களே, இதை நீங்கள் கருத்தில் கொண்டு படிப்பை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். சரிங்க, படிச்சா என்ன நடக்கும்? படிக்கலன்னா அம்மா மனசு கூட மாறிடணும்னு சொன்னீங்க. ப படிச்சா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் நம்ம இலக்கியம் பாட்டு வச்சிருக்குங்க. என்ன? வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. என்ன அற்புதமான வரிகள்னு பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஊக்கம் தரக்கூடிய விஷயங்கள் நம்ம இலக்கியத்தை தவிர வேற எந்த மொழிகள்லையும் உங்களால பார்க்க முடியாது. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளோம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், மேல் ஜாதி கீழ் ஜாதி, அரசன் அந்தணன் வணிகன் வேளாளன் என்று எந்த மாதிரியான நால்வகை வருணத்தார கூட எடுத்துக்கோங்க. ஆனா ஒரு கீழ் இனத்தை சார்ந்த ஒருவர் படித்து விட்டால், படித்து விட்டு போய் ஒரு ஹையர் அபிஷியல் இதுல உட்கார்ந்துட்டாருன்னா, நல்ல ஒரு உயர்வு மிக்க பதவியில உட்கார்ந்துட்டாருன்னா, அவர் தாழ்ந்த ஜாதியாக இருந்தாலும் கூட ஆனா அவர் என்ன ஆர்டர் போடுறாரோ அதுக்கு கீழே தான் உயர்ந்தவராக இருந்தாலும் கட்டுப்பட்டு செல்ல வேண்டும். அப்ப அதை தான் நம்ம புறநானூறு சொல்லுகிறது. வேற்றுமை தெரிந்த நாள்பால் ஒரு மேல்பால் ஒருவன் கற்பின் கீழ்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. அவன் என்ன சொல்றானோ அதை கேட்டுதான், இல்ல இல்ல நான் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவன், அதனால நீ போடுற ரூல்ஸுக்கு கட்டுப்பட முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்? அவன் பெற்ற கல்வியினால் அவன் போய் அதிகார இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால் அவர் போடுகின்ற கட்டளைக்கெல்லாம் நாம் அடிபணிய வேண்டும். அப்ப கல்விக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கின்றது என்பதை நீங்கள் உயர்ந்து பார்க்க வேண்டும். அதே போல ஆஹ் இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, மன்னரும் மாசர கற்றோனும், இதுவும் புறநானூறு தான். மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன்.
காரணம் என்னன்னா, மன்னருக்கு தேசமே சிறப்பு, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனுக்கு வந்து அந்த நாட்டுக்குள்ளதாங்க, அந்த தேசத்துக்குள்ளதாங்க சிறப்பு. எந்த நாட்டை ஆட்சி செய்யறான்னா அந்த நாட்டுக்குள்ளதான் சிறப்பு. ஆனா படிச்சவங்களுக்கு அப்படி இல்லை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, எங்க போனாலும் சிறப்பு. அப்ப எப்படியானது நமது கல்வி? இப்ப இவ்வளவு சிறப்போடு இருக்கக்கூடிய கல்விக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அதை படித்து நாம் அதிலே வெற்றி காண வேண்டும் என்பதில் முனைப்போடு இறங்குங்கள் மாணவர்களே. ஏன் இந்த காணொலியை நான் இந்த சமயத்தில் பதிவிடுகிறேன் என்றால், எல்லோரும் அடுத்த துறையை நோக்கி நீங்கள் ஆளுக்கு ஒரு துறையாக தேர்ந்தெடுத்து விட்டு துறையை தேர்ந்தெடுத்து விடுவதோடு இல்லை, விதையை ஊன்றுவது முக்கியம் இல்லை. அந்த விதை வெளிவருவதற்கு நாம் அப்பப்போ என்ன பண்ணணும் என்பதை முனைப்போடு நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அது போலதான் அது வந்துருச்சா அதுக்கு தண்ணி ஊத்தணும், அது மண்ணை கிளறி விடணும், அதுக்கு இலை விட விடுகின்ற பொழுது அதை சுத்தி ஆடு மாடுகள் மேய்ந்திராத வண்ணம் நம்ம பாதுகாத்து வைக்கணும். அதுக்கப்புறம் உரிய அதுக்கு சத்துக்களை நம்ம கொண்டு போய் சேர்த்தணும். இப்படியெல்லாம் நாம் ஒரு செடி வளர்வதற்கே பார்த்து பார்த்து செய்கின்ற நாம் நம் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய கல்விக்கு அப்பப்ப நம்ம என்ன பண்ணணுங்கிறத நம்ம எண்ணி அந்த கல்வியை வந்து கையில் எடுக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, எல்லோரும் கல்லூரியை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய இந்த தருணத்தில் இந்த காணொளியை பார்த்து விட்டு செல்லுங்கள். ஏனென்றால் படிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்தால்தான் அந்த படிப்பின் மீது நமக்கு ஆர்வமும் கவனமும் அதிகரிக்கும் என்பதை சொல்லி இந்த காணொளியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.